கைத்தட்டல் கொடுங்க. எங்கள் அன்பு தலைவரினுடைய தோள்களில் ஏறி இருக்கிற கருப்பு துண்டு சனாதன எதிரிகளை சுட்டு பொசுக்குகிற அணுகுண்டு. எங்கள் அன்பு தலைவரின் முகத்தில் தெரிக்கிற சிரிப்பு இன்றைக்கு குட்டி கதை பேசுகிற குள்ளநரிகளை சுட்டெரிக்கிற நெருப்பு என்பதை மறந்து விடாதீர்கள். இது ஜாபர்கான் பேட்டையா? இது ஜாபர்கான் பேட்டையா இல்லை மதிமுக கோட்டையா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிற மதிமுக தொண்டர்களே, காசுக்காக ஒரு கூட்டம், நோட்டுக்காக ஒரு கூட்டம், பணம் அதிகம் கொடுத்தால் இடம் மாற்றும், அந்த பிரிவில் நாங்கள் வரமாட்டோம், இது தானாய் சேர்ந்த தனி கூட்டம் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிற ஜாபர்கான் பேட்டை உறவுகளே, உங்களை ஒன்றிணைத்திருக்கிற என் பாசத்திற்குரிய அண்ணன் சைதை வழக்கறிஞர் சுப்பிரமணி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கங்கள். வரலாற்றில் ஒரு தலைவரை பற்றி அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த நூற்றாண்டில் நாம் மறக்காமல் நம் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய ஒரு தலைவர் ஐம்பது ஆண்டு காலம் மக்கள் பணி ஆற்றி இருக்கிற நம் தலைவர் வைகோ அவர்கள்தான். இன்றைக்கு அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மொழிப்போர் தீரர்களினுடைய வீர வணக்க நாளை ஒவ்வொரு ஆண்டும் திருவிழாவாக நடத்துகிற ஒரு அற்புதமான பணி மதிமுகவினுடைய பணி. இது கொண்டாட்டம் இல்லை உறவுகளே, இது கொண்டாட்டம் இல்லை. ஆனால் அந்த தீரர்களினுடைய வழியை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்கான அற்புதமான விழா. இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் தலைவர் வரலாற்றை எழுத வேண்டும் என்று சொன்னால் சிலர் வரலாற்றில் நடந்ததை எழுதுவார்கள், சிலர் வரலாற்றில் நடத்தியதை எழுதுவார்கள். ஆனால் எங்கள் தலைவர் வைகோவின் வரலாற்றை எழுத வேண்டும் என்றால் அவர் இந்த வீதிகளில் நடந்து நடந்து இந்த தமிழ் சமூகத்துக்காக போராடியதை எழுத வேண்டும். புழுத்து கிடந்த புழுவாய் இருந்த தமிழர்களினுடைய உடலில் புலியின் ரத்தத்தை பாய்ச்சிய தலைவர் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள். அற்புதமான இந்த தலைவரின் பேச்சை கேட்டு வளர்ந்த எங்களுக்கு அவர் முன்னால் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு. முதன் முதலாக கொடை கொடுக்க வேண்டும் என்று விரும்பியவன் கர்ணன் வீட்டு கதவை தட்டியது போல பேச்சுக்கு இலக்கணமாக விளங்குகிற எங்க தலைவர் முன்னால் இன்று பேசுவதற்கான வாய்ப்பு. மொழிப்போர் ஈகியர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற இந்த அற்புதமான நாளில் மொழியை இன்றைக்கு நாம் எந்த நிலையில் வைத்திருக்கிறோம் என்கிற உணர்வை நமக்கு கடத்துவதற்கான அற்புதமான இந்த கூட்டத்தில் குழுமி இருக்கிற இந்த பெரும் கூட்டத்தில் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். எனக்கு முன்னால் பேசிய அன்பு தோழர் சிங்கப்பெண் சிவநந்தினி சொன்னார், பெண்களுக்கு எல்லா இடங்களிலும் இடஒதுக்கீடு தேவைப்படுகிறது என்று சொல்லி. எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் ஒரு கட்சி பெண்களுக்கான அங்கீகாரத்தை அளித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மதிமுக மட்டும்தான். ஏனென்று சொன்னால் எங்கள் அன்பு தலைவர் நடத்திய இரண்டு பேச்சு போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவன் நான்.
அந்த பேச்சு பட்டறையில் புடம் போடப்பட்ட போர்வாள் நான். எனக்கு தெரியும், பெண்களுக்கான மதிப்பை வழங்குகிற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால் அது மதிமுக தான். இந்த அற்புதமான நாட்டில் அழகான இந்த பொதுக்கூட்டத்தில் பெண்கள் அற்புதமாக நிறைந்திருக்கிறீர்கள். மொழிப்போர் ஈகியர்களுடைய படங்களை இன்றைக்கு நாம் திரையிட்டு காட்டுகிறோம், பதாகைகளில் பொறித்து வைத்திருக்கிறோம். தங்கள் உள்ளத்தில் எழுந்த நெருப்பை தங்கள் உடலில் ஏற்றி இந்த மொழிக்காக தங்கள் இன்னுயிரை கொடுத்தார்கள். போற்றுதலுக்குரியவர்கள், வணக்கத்திற்குரியவர்கள். ஆனால் இந்த மொழிப்போர் ஈகியர்களில் பெண்களும் இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் நம் நாட்டிற்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சிறப்பு. மொழிக்காக ஆண்கள் மட்டும் வீதிக்கு வந்து போராடவில்லை, ஆண்களுக்கு இணையாக பெண்களும் வீதிக்கு வந்து போராடி இருக்கிறார்கள். மூக்குக்கு கீழே முடி பிடிப்பதற்கு முன்னாலேயே தமிழ் கொடி பிடித்து களத்திற்கு வந்து நின்ற தலைவர் எங்கள் தலைவர் வைகோ அவர்கள். அவருக்கு நன்றாக தெரியும், திருச்சியிலிருந்து ஒரு பேரணி புறப்பட்டு சென்னை மெரினாவிற்கு வந்தது. எப்பக்கம் வந்து புகுந்திடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைக்குது சிறைச்சாலை என்று பாவேந்தரின் வரிகளை பாடி பாடி இந்தி மொழிக்கு எதிராக ஒரு பட்டாளமே சென்னை நோக்கி வந்தது. அவர்களை வரவேற்க சென்னை மெரினா கடற்கரையில் லட்சோப லட்சம் மக்கள் திரண்டிருந்தார்கள். அன்றைக்கு இந்த மொழியை நம் மீது திணித்த அன்றைய அரசாங்கம் காவல்துறையை கட்டவிழ்த்து விட்டது, தடியடி நடத்த உத்தரவிட்டது. அங்கே தனலட்சுமி என்கிற ஒரு மொழிப்போர் ஈகியர், நிறை மாத கர்ப்பிணி, தன் மொழியை காக்க வேண்டும் என்று சொல்லி களத்திற்கு வந்தார். அவளை காவல்துறை அதிகாரிகள் தடியடிக்கு உள்ளாக்கினார்கள். அவளை வண்டியில் வலுக்கட்டாயமாக ஏற்றி தூரத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டார்கள். நீங்கள் நன்றாக உங்கள் இதயத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே, உலகத்தில் உலகத்தில் ஒரு மொழி சிதைந்து விடக் கூடாது என்பதற்காக, மொழி சிதைவு ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக இன்றைக்கு இந்த சமூகம் அங்கீகரிக்குமா? எனக்கு பிறகு எங்கள் அன்பு தலைவர், மக்கள் தலைவர் பேச இருக்கிறார். அதனால் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு குட்டி கதை பேசுகிற குள்ளநரிகள் தெருவெங்கும் மேடைகளை போட்டு ஏதேதோ பேசுகிறார்கள். நான் ஈழத்திற்கு போனேன், புகைப்படம் எடுத்தேன் என்று தங்கள் எடிட்டிங் திறமைகளை எல்லாம் காட்டுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நாங்கள் குவித்து வைத்திருக்கிற ஆயுத கிடங்குக்கு இணையானவர் எங்கள் அண்ணன் வைகோ என்று சொன்னாரே எங்கள் தலைவர் பிரபாகரன். அவர் ஈழத்தில் இருந்தது போல ஒரு காணொலியை உங்களால் காட்ட முடியுமா? பொய் பேசுகிறவர்கள் இன்றைக்கு வீதிக்கு வீதி கூட்டம் போட்டு கேட்கிறார்கள், என்ன உங்கள் திராவிட சித்தாந்தத்தால் இந்த மண்ணில் சாதித்தது என்ன என்று கேட்கிறார்கள். நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, இந்த மண்ணில் திராவிட சித்தாந்தம் சாதித்தது என்ன தெரியுமா? என் தோழர் சிவநந்தினி சொன்னாரே, ஏரோட்டும் உழவன் மகன் இன்றைக்கு எழில் நீதிபதியாக உட்கார்ந்திருக்கிறானே, அது திராவிடம் கொடுத்தது.
இன்றைக்கு காரை துடைத்துக் கொண்டிருக்கிற ஒரு டிரைவரின் மகள் இன்றைக்கு கலெக்டர் ஆகி இருக்கிறாரே, அது எங்கள் திராவிடம் கொடுத்த கொடை. இன்றைக்கு கல் உடைத்துக் கொண்டிருக்கிற ஒரு தொழிலாளியின் மகன் இன்றைக்கு கம்ப்யூட்டரில் பணி செய்கிறானே, அது திராவிடம் கொடுத்த கொடை. எங்கள் அன்பு கவிஞன் ராஜபாளையத்தைச் சேர்ந்த கண்மணி என்கிற அந்த அற்புதமான கவிஞன் ஒரு கவிதை எழுதினான். எங்கள் இனத்திலிருந்து ஒருவன் படிக்க வந்தான் என்று சொல்லி அவன் கட்டை விரலை காணிக்க கேட்டீர்களே, உங்களை பார்த்து அந்த கவிதையை எழுதுகிறேன் என்று அந்த கவிதையை எழுதினான். திராவிடம் என்ன சாதித்தது என்று கேட்கிறவர்களுக்கு இந்த கவிதையை பதிலாய் கொடுங்கள். ஏகலை வா அழாதே வா, ஏகலை வா அழாதே வா, கவலை விட்டு வா, கண்ணீரை துடைத்து விட்டு வா ஏகலை வா, கவலைப்படாமல் வா, கட்டை விரலை பற்றி கவலைப்படாமல் வா ஏகலை வா. ஏனென்றால் இன்றைக்கு திராவிடம் தந்த கொடை, திராவிட மாடல் ஆட்சி எங்கள் தலைவர் வைகோவினுடைய அரவணைப்பில் நடக்கிறது. நீ கட்டை விரலை பற்றி கவலைப்படாமல் வா ஏகலை வா. ஏன் தெரியுமா? இன்றைக்கு எங்கள் திராவிட ஆட்சியில் கம்ப்யூட்டரை இயக்குவதற்கு கட்டை விரலே தேவையில்லை ஏகலைவா என்று ஒரு கவிஞன் கவிதை எழுதினானே, அதுதான் இன்றைக்கு திராவிடம் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய கொடை. இன்றைக்கு சனாதன கும்பல் ஒரே நாடு, அவர்கள் ஆசையெல்லாம் ஒரே, எங்களுக்கு ஒரே தலைவர் தான். ஆனால் அவர்கள் ஆசை ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கார்டு, ஒரே சட்டம், ஒரே மொழியாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்காக தங்கள் உயிரை கொடுத்தவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற கூட்டம் தான் இந்த கூட்டம். ஒரே மொழி என்று எல்லாவற்றிலும் ஒன்றை எதிர்பார்க்கிறவர்களுக்கு ஒன்றை கேட்டுக் கொள்கிறேன். எல்லாவற்றிலும் ஒன்று சாத்தியமா? எல்லாவற்றிலும் ஒன்று சாத்தியமா? ஒரே வீடுதான். மகன் ராமனுக்கு ஒரு மனைவி, அப்பன் தசரதனுக்கு ஒரே வீடுதான். அண்ணனுக்கு ஒரு நீதி, தம்பிக்கு ஒரு நீதியா? அண்ணனின் உள்ளாடை தம்பிக்கு பொருந்துமா? ஒரே வீடுதான். அண்ணனுக்கு ஐயப்பன் கோயிலில் நுழைவதற்கு அனுமதி இருக்கிறது, அக்காவுக்கு அனுமதி இருக்கிறதா? ஒரே சட்டம் தான். ஆனால் அது அஜித் பவாருக்கு ஒரு மாதிரியும் அண்ணன் செந்தில் பாலாஜிக்கு ஒரு மாதிரியும் இருக்கிறது. எப்படி நீங்கள் ஒருமையை பேசுகிறீர்கள்? அதுதான் எங்கள் கேள்வி. இன்றைக்கு ஒரே மொழி என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக இன்னொரு மொழியை எங்கள் தாய்மொழியில் திணிக்க நினைத்தால், அன்றைக்கு வீரகவியரசர் முடியரசனார் அழைத்தாரே, யாருக்கு அஞ்சி சாகிறாய், மொழி போருக்கு வா, எங்கு போகிறாய் என்று. எங்கள் தலைவர் வைகோவின் பின்னால் நாங்கள் மொழி போருக்கு தயாராக இருக்கிறோம். முடிந்தால் மொழி போருக்கு கதவை திறந்து விடு.
ஒரு மொழி எங்கள் மொழியோடு கலந்துவிடக் கூடாது, திணிக்கப்படக்கூடாது என்பதற்காக எங்கள் உயிரை கொடுப்பதற்கும் நாங்கள் தயார் என்பதை பறைசாற்றுகிற உருவங்கள் தான் இந்த தியாக உருவங்கள். இன்றைக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். நீ எத்தனை ஒருமைகளை வேண்டுமானாலும் கொண்டு வா, எங்கள் தமிழ்நாடு எல்லாவற்றிலும் பொதுமையை கடைபிடிக்கிற நாடு. எங்கள் அன்பு தலைவர் தந்தை பெரியார் அவர் காட்டிய வழியில் இன்றைக்கு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். காஞ்சியில் உதித்த அகத்திய முனிவன், கொஞ்சு தமிழுக்கு அரியணை கேட்டவன், நெஞ்சம் முழுக்க தமிழாய் வாழ்ந்தவன், அஞ்சா நெஞ்சன் அறிஞர் அண்ணாவின் வழியில் இன்றைக்கு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் தலைவர் அழகாக சொல்லுவார், நான் பெரியாரின் சீடன், அண்ணாவின் வார்ப்பு, தலைவர் கலைஞரிடத்தில் பல ஆண்டுகள் பயிற்சி பெற்ற எங்கள் தலைவர் வைகோ அவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அணிதிரள தயாராக இருக்கிறோம். இன்றைக்கும் தமிழ்நாட்டை அசைத்து பார்க்க நினைக்கிற